அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் பாகத்தின் பாடம் 13ஆம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைகளுக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதார பங்களிப்பை செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவர்களையும் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். 13ஆம் நாள் பாடமான இன்றைய தின பாடத்தில் நாம் மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய மௌசூப் சிஃபத்தை குறித்து சொல்லப்படும் பாடத்தை தான் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து ஒரு சில பாடங்களாக இந்த மௌசூப் சிஃபத்தினுடைய பாடம்தான் நடந்து வருகிறது. அந்த வரிசையில் இன்றைய தினம் ஜம்முல் முதக்கர் சாலிம் சிஃபத்தாக வரும் பொழுது அது எப்படி அதற்கு மௌசூஃப் வரும், ஜம்உல் முதக்கரி சாலிம் சிஃபத்தாக எப்படி வரும் என்பது குறித்த பாடத்தினுடைய பயிற்சிகளைத்தான் இன்றைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்திற்குள்ளால் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்பொழுது இந்த பாடத்தினுடைய பயிற்சிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் பார்த்து கொண்டிருந்த பாடம் அத்தர்சு சாபிஉ, ஏழாவது பாடத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த பாடத்தினுடைய உதாரணங்கள் எல்லாம் முடிந்தது அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து இப்போ நாம பயிற்சிகளை பார்க்க இருக்கிறோம். பயிற்சிகளில் முதலாவது அலிஃப் உடைய பயிற்சியில் கேட்கப்படக்கூடிய 9 கேள்விகள். இந்த பாடத்திற்கு உள்ளாலிருந்து, அந்த பாடத்திற்கு உள்ளிருந்து ஒரு 9 கேள்விகள் கேட்கப்படும். அதற்கு நாம் பாடத்தினுடைய அந்த வார்த்தைகளிலிருந்து நாம பதில் எடுக்கணும் இன்ஷா அல்லாஹு தாலா. வாருங்கள், ஒவ்வொரு கேள்வியாகவும் அதற்குரிய பதில்களையும் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த 9 கேள்விகளினுடைய ஒட்டுமொத்த பதிலையும் நாம் டைப் செய்து வைத்திருக்கிறோம். அதையும் பார்த்து கொண்டால் நமக்கு இனி கேள்விகள் கேட்கப்படும் பொழுது இந்த பதில்களை பொருத்தி பார்ப்பதற்கு இலகுவாக இருக்கும். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்தினுடைய கேள்விகளை வாசிக்கலாம். முதலாவது கேள்வி, ஐனல் முஸ்லிமூன ஸ்வாலிஹூன. இதுதான் முதல் கேள்வி. ஸ்வாலிஹீன்களான நல்லோர்களான முஸ்லிம்கள் எங்கே? நாம இந்த வார்த்தைகளுக்குண்டான தர்கீபு, இஅராபு, அதை குறித்த விளக்கங்களை எல்லாம் பாடத்துல பார்த்துட்டோம். இது பயிற்சி என்பதால் இதனுடைய இந்த கேள்வி அதற்குரிய பதில் என்ன என்பதை மட்டுமே நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ஐனல் முஸ்லிமூன ஸ்வாலிஹூன, நல்லோர்களான முஸ்லிம்களாகிறவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்பது கேள்வி. அப்ப அதற்குரிய பதில் கிதாபுகளிலேயே இருக்குது. நம்ம மேல் சென்று பார்த்தால் நமக்கு தெரியும், அல் முஸ்லிமூன ஸ்வாலிஹூன ஃபில் ஜன்னா அப்படின்னு வரும். நல்லோர்களான முஸ்லிம்களாகிறவர்கள் சுவர்க்கத்திலே இருக்கிறார்கள். இதுதான் அதற்குரிய பதிலும். இப்படி இந்த 9 கேள்விகளுக்குமே நம்ம பாடத்திலேயே பதில் இருக்கும். அதை நம்ம கேள்விக்கு தோதுவாக அந்த பதிலை அமைக்க வேண்டும். அப்படி இந்த முதல் கேள்விக்குண்டான பதில் அல் முஸ்லிமூன ஸாலிஹூன ஃபில் ஜன்னா, நல்லோர்களான முஸ்லிம்களாகிறவர்கள் சுவர்க்கத்திலே இருக்கின்றார்கள். அடுத்த இரண்டாவது கேள்வி என்ன? ஐனல் முஷ்ரிகூனல் ஃபாசிகூன, பாவிகளான முஷ்ரிக்குகள் இணை வைப்பாளர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? அப்போ எங்கே செல்வார்கள்னு அர்த்தம். முஸ்லிம்கள் எங்க போவாங்க, முஷ்ரிக்குகள் எங்க போவாங்க அப்படி மறுமை நாள்ல அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் இது. அதற்கு பதில் என்ன? இதுவும் கிதாபிலே மேல சொல்லப்பட்டிருக்கிறது. நாம ஒவ்வொரு கேள்விக்கும் மேல போக தேவையில்லை. அந்த பாடங்களை நாம ஒழுங்கா படித்தாலே அந்த கேள்விகள் நமக்கு நினைவில் வரக்கூடியதா இருக்கும். அப்படி இந்த இரண்டாவது கேள்விக்குண்டான பதில் என்ன? அல் முஷ்ரிகூன் அல் ஃபாசிகூன ஃபின்னாரி, பாவிகளான இணை வைப்பாளர்களாகிறவர்கள் நரகத்தில் இருக்கின்றார்கள். அப்போ அவங்க நரகத்துக்கு போவாங்க. நல்லவர்களான முஸ்லிம்கள் சொர்க்கத்திற்கும் பாவிகளான இணை வைப்பாளர்கள் நரகத்திற்கும் செல்வார்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மூன்றாவது கேள்வி, மன் ஃபாயிசூன ஃபில் இம்திஹானி, தேர்வில், இம்திஹான்னா தேர்வு நம்ம சொன்னோம், பரீட்சை எக்ஸாம் என்ற அர்த்தம். பரீட்சையில் வெற்றி பெறக்கூடியவர்களாகிறவர்கள் யாராக இருக்கின்றார்கள் என்ற கேள்வி. இதற்குண்டான பதிலும் பாடங்கள் இருக்குது. என்ன பதில்னா, அத்துல்லாபுன் நஷீதூன ஃபாயிசூன ஃபில் இம்திஹான், அத்துல்லாபுன் நஷீதூன, சுறுசுறுப்பான மாணவர்களாகிறவர்கள் ஃபாயிசூன ஃபில் இம்திஹான், பரீட்சையில் வெற்றி பெறுபவர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இதற்குரிய பதில். நாம் இதற்கு முன்பாக நாம் எழுதி வைத்த அந்த பிக்சரை பார்த்தால் இதனுடைய அனைத்து பதில்கள் நமக்கு தெரிய வரும். அப்படி மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்? பரீட்சையில வெற்றி பெறுபவர்கள் யார் என்ற கேள்விக்கு சுறுசுறுப்பான மாணவர்களாகிறவர்கள் ஃபாயிசூன ஃபில் இம்திஹான், பரீட்சையில் வெற்றி பெறுபவர்களாக இருக்கின்றார்கள் என்பது பதில். நான்காவது கேள்வி, ஹல்ஃபி மதுரசத்திக்கும் முதர்ரிசூன குசாத்துன். ஹல்ஃபி மதுரசத்திக்கும், உங்களுடைய மதரசாவிலே இருக்கின்றார்களா முதர்ரிசூன குசாத்துன், இறுகிய உள்ளம் கொண்ட ஆசிரியர்களாகிறவர்கள். குசாத்துன் கஸ்பத்துல் கல்புன்னு சொல்லுவாங்க, உள்ளம் இருண்டவர்கள் அப்படின்னு, இறுகிய உள்ளம் கொண்டவர்கள். அப்போ முதர்ரிசூன குசாத்துன் அப்படின்னா இறுகிய உள்ளம் கொண்ட ஆசிரியர்களாகிறவர்கள் உங்களுடைய மதரசாவிலே இருக்கின்றார்களா அப்படிங்கிற கேள்வி. அதற்குண்டான பதில் என்ன? அதுவும் பாடத்திலேயே சொல்லப்பட்ட பதில்தான். நாம அதை இந்த கேள்விக்கு தோதுவாக அந்த பதிலை அமைக்கணும். என்ன? லா, இல்லை. ஃபி மதுரசத்தினா, நம்முடைய எங்களுடைய மதரசாவிலே இருக்கின்றார்கள் முதர்ரிசூன அதூஃபூன, இரக்க உள்ளம் கொண்ட ஆசிரியர்களாகிறவர்கள் எங்களுடைய மதரசாவிலே இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த கேள்விக்குரிய பதில். அடுத்த கேள்வி பாருங்க. கைஃபல் முவல்லஃபூனல் முஜ்தஹிதூன. நம்ம முன்னாடி உள்ள பாடங்கள்லேயே தர்கீபும் இஅராப் எல்லாம் தெளிவுபடுத்தினதுனால பயிற்சிகள்ல அதை நாம சொல்லல பாருங்க. அதனாலதான் கைஃபல் முவல்லஃபூனல் முஜ்தஹிதூன. ஐந்தாவது கேள்வி, முயற்சி செய்யக்கூடிய பணியாளர்கள். முவல்லஃபூன்னா யாரு? பணியாளர்கள், வேலையாட்கள் என்று அர்த்தம். அப்ப முயற்சி செய்யக்கூடிய பணியாளர்களாகிறவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பது கேள்வி. அதற்குரிய பதில் என்ன? அல் முவல்லஃபூனல் முஜ்தஹிதூன மஹ்பூபூன ஜித்தா. அல் முவல்லஃபூனல் முஜ்தஹிதூன, முயற்சி செய்யக்கூடிய பணியாளர்களாகிறவர்கள் மஹ்பூபூன ஜித்தா, அவர்கள் மிகவும் நேசிக்கப்படுபவர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் பதில். அடுத்த ஆறாவது கேள்வி, எல்லா கேள்விகளுக்குண்டான பதிலும் பாடத்துல சொல்லப்பட்டதுதான். மன் ஹாவுலாயி, இவர்களாகிறவர்கள் யாராக இருக்கின்றார்கள் என்பது கேள்வி.
அதாவது பாடத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை சுட்டி காண்பித்து கேட்கப்படக்கூடிய கேள்வி இது. இவர்களாகிறவர்கள் யாராக இருக்கின்றார்கள்? அதற்குண்டான பதில் என்ன? ஆறாவது கேள்விக்குண்டான பதில் ஹா உலாஇ துல்லாபுன் முசாஹிமூன ஃபி முசாபகத்தில் ஹிதாபதி. ஹாஉலாஇ இவர்களாகிறவர்கள், துல்லாபுன் மாணவர்களாக இருக்கின்றார்கள், முசாஹிமூன ஃபி முசாபகத்தில் ஹிதாபதி பேச்சு போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த ஆறாவது கேள்விக்குண்டான பதிலாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க ஏழாவது, ஹல் அன்த மினல் ஹுஜ்ஜாஜில் முசாஃபிரீன பில் ஹாஃபிலாத்தி. ஹல் அன்த நீயாகிறவன், மினல் ஹுஜ்ஜாஜில் முசாஃபிரீன பில் ஹாஃபிலாத்தி. ஹாஃபிலாத் என்றால் ஹஃபலத்தினுடைய பன்மைதான் ஹாஃபிலாத். ஹஃபலத்னா என்பது பேருந்து என்று அர்த்தம். பஸ், நாம பஸ்ன்னு சொல்றோமா, பேருந்து. அப்ப பேருந்துகளில் பிரயாணிக்கக்கூடிய ஹாஜிகளிலிருந்தும் உள்ளவனா நீ என்பது கேள்வி. அதற்கு என்ன பதில்? ஏழாவது கேள்விக்கு என்ன பதில்? லா இல்லை, அனமினல் ஹுஜ்ஜாஜில் முசாஃபிரீன பித்தொய்யாரதி. நானாகிறவன் மினல் ஹுஜ்ஜாஜில் முசாஃபிரீன பித்தொய்யாரதி விமானத்தில் பயணிக்கக்கூடிய ஹாஜிகளிலிருந்தும் உள்ளவனாக இருக்கின்றேன். இந்த பயிற்சியெல்லாம் நமக்கு என்ன கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு மௌசூஃப் சிஃபத்தை எப்படி நாம அமைக்கணும் என்பதை நமக்கு பயிற்சி அளிப்பதற்காக தான் இந்த பயிற்சிகள் இந்த கிதாபுகள்ல சொல்லப்படுது. அதனாலதான் இந்த நாம பதில்களை நாம அமைத்து பழகணும். அடுத்த கேள்வி, மன் அன்தும் நீங்களாகிறவர்கள் யார்? அந்த பாடத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளை சுட்டி காண்பித்து கேட்கக்கூடிய கேள்வி. மன் அன்தும் நீங்களாகிறவர்கள் யார் என்பது கேள்வி. பதில் என்ன? நஹனு நாங்களாகிறவர்கள், இபாதுன் ஹாயிஃபூன மினல்லாஹி அல்லாஹுவிடமிருந்து அஞ்சக்கூடிய அடியார்களாக இருக்கிறோம். அல்லாஹுவினால் அஞ்சக்கூடிய பயப்படக்கூடிய அடியார்களாக இருக்கின்றோம் என்பது பதில். அடுத்து ஒன்பதாவது கேள்வி என்ன? இதுதான் இந்த அலிஃப் பயிற்சியினுடைய முதல் இறுதி கேள்வி இதுதான். மன் உலாயிக அவர்களாகிறவர்கள் யாராக இருக்கின்றார்கள் என்பது கேள்வி. அந்த ஒன்பதாவது கேள்விக்கு என்ன பதிலு? உலாயிக அஸ்திகாஉ முஹ்தரிமூன அவர்களாகிறவர்கள் சங்கையான நண்பர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த ஒன்பதாவது கேள்வியுடைய பதில். அப்போ இந்த 9 கேள்விகளையும் அதற்குண்டான பதில்களையும் நாம பார்த்துட்டோம். இந்த பயிற்சிகள்ல நாம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஜாயிதான ஒரு இல்மையும் நாம தெரிஞ்சுக்கணும். என்னதுன்னா ஐனல் முஸ்லிமூன, இந்த பயிற்சிகளுக்கு நாம தர்கீப் இஅராபு சொல்வது வழமை இல்லை, இருந்தாலும் இங்க நாம தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. ஐனல் முஸ்லிமூன, முஸ்லிம்களாகிறவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்பது அர்த்தம். அப்ப இதுக்கு நம்ம தர்கீப் எப்படி கொடுக்க வேண்டும்னா, ஐன என்பதுதான் ஹபர், அல் முஸ்லிமூன முபுத்ததா மௌசூஃப், அஸ்ஸாலிஹூன சிஃபத். அதாவது நல்லோர்களான முஸ்லிம்களாகிறவர்கள், இந்த முஸ்லிமூன தான் முபுத்ததா மௌசூஃப், எங்கே இருக்கின்றார்கள், அந்த ஐன இருக்கிறார்கள்னு முடியுதா, அதுதான் ஹபரு. அப்படித்தான் இந்த மண்ணுக்கும் யாராக இருக்கிறார்கள், ஃபாயிசூன வெற்றியாளர்களாகிறவர்கள். மண் என்பது ஹபரு, ஃபாயிசூன என்பது முபுத்ததா. அப்படியே நாம அடுத்தடுத்த உதாரணங்களை பார்த்தாலும் மண் அன்தும் நீங்களாகிறவர்கள் யாராக இருக்கின்றீர்கள், மண் என்பது ஹபரு, அன்தும் என்பது முபுத்ததா. இப்படி இந்த ஐன மண் இது போன்ற இஸ்திஃபஹாமினுடைய வார்த்தைகள் வரும் பொழுது கைஃபல் முவல்லஃபூன, இங்கும் அப்படித்தான் பணியாளர்களாகிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள். கைஃப என்பதுதான் ஹபரு, அல் முவல்லஃபூன முபுத்ததா மௌசூஃப், அல் முஜ்தஹிதூன சிஃபத். இப்படி ஐன மண் கைஃப இது போன்ற இஸ்திஃபஹாமினுடைய இஸ்முகள் ஆரம்பத்துல வரும் பொழுது அதுதான் ஹபராகும், அடுத்து வரக்கூடியது முப்ததாவாகவோ எப்படியோ ஆகலாம் என்பதை நாம் இந்த பயிற்சிகள்ல ஒரு தர்கீபினுடைய விஷயமாக நாம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ 9 கேள்விகளும் அதற்குரிய பதிலும் அதுல உள்ள ஒரு சிறிய ஒரு தர்கீபினுடைய சட்டத்தையும் பார்த்தோம். இப்ப அடுத்து இரண்டாவது பயிற்சி பாவுடைய பயிற்சி, அது கோடிட்ட இடத்தை நிரப்புக என்ற பயிற்சி. அதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம இரண்டாவது பயிற்சியான பா இதை தான் பார்க்க போறோம். இதுல கோடிட்ட இடத்தை நிரப்புக. இதுல பாடம் சம்பந்தமான கேள்விகளும் இருக்கும், பாடத்திற்கு அப்பாற்பட்ட மௌசூப் சிஃபத்தினுடைய உதாரணங்கள் சம்பந்தமான வேறு சில உதாரணங்களையும் சேர்த்து நமக்கு தருவாங்க. அந்த வரிசையில முதலாவது உதாரணம் உலாயிக டேஷ் முஹ்லிசூன் என்பது. அப்ப இங்க வந்து நாம இபாதுன் என்பதை பொறுத்துனா சரியா இருக்கும். உலாயிக அவர்களாகிறவர்கள், இபாதும் முஹ்லிசூன் உளத்தூய்மை உள்ளவர்களான அடியார்களாக இருக்கின்றார்கள் அப்படின்னு பொருத்தமா இருக்கும். இங்க வந்து நம்ம துல்லாபுன் என்ற வார்த்தையை பொறுத்துனா தப்பா அப்படின்னு கேட்டா அப்படியும் கிடையாது. அர்த்தம் ரீதியாகவும் இஅராபு ரீதியாக தர்கீப் ரீதியாக எந்த ஒரு தப்பும் வராது. ஆனால் மௌசூப் சிஃபத்தினுடைய சட்டங்கள்ல நாம இன்னொரு விஷயத்தை விளங்கணும். அதைத்தான் இந்த இரண்டாவது பயிற்சி நமக்கு சொல்லித் தருது. எப்படி ஒரு மௌசூஃபுக்கும் சிஃபத்துக்கும் மத்தியில இஅராபுல ஒற்றுமை இருக்கணுமோ, தர்கீபுல ஒற்றுமை இருக்கணுமோ, அதுபோல அர்த்தமும் பொருந்தி வரக்கூடியதா இருக்கணும்.
அந்த அடிப்படையில ஒரு மௌசூஃப் சிஃபத் இருக்கும், சிஃபத்து மௌசூஃப் இருக்கும், நல்ல பொருந்தி வரக்கூடிய ஒன்றாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அந்த வரிசையில இங்க இபாதுன் என்பது பொருத்தமா இருக்கும். அப்போ இபாதுன் நாம சொல்றதுதான் இங்க பொருத்தமான ஒன்னாக இருக்கும். இங்க துல்லாபு வைக்கலாமா? வைக்கலாம். அடுத்த உதாரணம் பாரு, நஹனு நாங்களாகிறவர்கள், துல்லாபுன் டேஷ். அப்போ முஜ்தஹிதூன என்பது இங்க பொருத்தமா இருக்கு. ஏன்னா மாணவர்கள்னு வரும் பொழுது முசாஃபிரூன என்பதை விட முசாஃபிரூன் என்னும் வார்த்தை இங்க பொருந்தாதான் கேட்டா பொருந்தும். ஆனால் துல்லாபு என்னும் அந்த மௌசூஃபோடு பொருத்தமானது முஜ்தஹிதூன தான். பாடத்திற்கும் பொருத்தமான வார்த்தை. நாங்களாகிறவர்கள் துல்லாபுன் முஜ்தஹிதூன, முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களாக இருக்கின்றோம் அப்படி அர்த்தம் வரும். அடுத்த உதாரணம் பாருங்க. அல் முவல்லஃபூன அல் ஆமிலூன ஃபி ஷரிகத்தி. ஷரிகத்துனா ஆபீஸ், அலுவலகம். அப்ப அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களாகிறவர்கள் முபுத்ததா. அல் முவல்லஃபூனங்கிறது முபுத்ததா மௌசூஃப், அல் ஆமிலூன சிஃபத். இப்ப இந்த கோடிட்ட இடத்துல எந்த வார்த்தை பொருந்தும்னா காயிபூனங்கிற வார்த்தை தான் பொருந்தும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அல் முவல்லஃபூன அப்படிங்கிறது முபுத்ததா மௌசூஃபு முதக்கரா இருக்கு. அப்ப அது ஒரு ஹபரை தேடுது என்று வரும்போது காயிபூனங்கிற ஒரு ஹபர், முதக்கரான ஹபர் தான் பொருந்தும். அப்போ அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களாகிறவர்கள் காயிபூன, மறைந்தவர்கள்னா வராதவர்களாக இருக்கிறாங்க, வரல அப்படின்னு அர்த்தம். அடுத்த உதாரணம், ஹாவுலாயி சாயிகூன, இவர்களாகிறவர்கள் சாயிகூன. சாயிக்குங்கிற வார்த்தைக்கு பன்மை தான் சாயிகூன. அப்ப சாயிகூனங்கிற வார்த்தையுடைய பொருள் என்ன? டிரைவர், அதாவது ஓட்டுநர் அப்படின்னு அர்த்தம். அப்ப இவர்களாகிறவர்கள் ஓட்டுநர்களாக இருக்கிறார்கள். அப்போ சாயிகுனங்கிறது ஹபர் மௌசூஃப், ஒரு சிஃபத்தை தேடுது. அப்போ இதற்கு தோதுவான சிஃபத்து இந்த ரெண்டு ஆப்ஷன்ல என்னது? பாரிஊன தான் சரியான ஆப்ஷன். பாரிஊனா திறமையானவர்கள், புத்தி கூர்மையானவர்கள் என்றெல்லாம் அர்த்தம் இருக்கு. அப்ப இவர்களாகிறவர்கள் சாயிகூன பாரிஊன, திறமையான ஓட்டுநர்களாக இருக்கின்றார்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்த உதாரணம் பாருங்க. பஅலு துல்லாபில் முஜ்தஹிதீன, முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களில் சிலர்களாகிறவர்கள்.
இங்க நாஜிஹீன நாஜிஹூன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. எது பொருந்தும்னா நாஜிஹூன தான் பொருந்தும். காரணம் என்ன? ஏன்னா இங்க ஒரு ஹபர் தேவைப்படுது. அப்ப ஹபர் தேவைப்படுதுன்னா ஹபர் என்பது ரஃபுடைய நிலைமையில் வரக்கூடியது. அப்ப நாஜிஹீனங்கிறதோ நஸ்பு ஜருடைய ஹால் யானூன் வந்திருக்கு. அப்ப அதை ரஃபுடைய நிலைமையில வைக்க முடியாது. அதனால நாம் என்ன பண்றோம்? ரஃபுடைய நிலையில உள்ள நாஜிஹூனவை எடுத்து வைக்கிறோம். அப்ப நாஜிஹூன் அர்த்தம் என்ன? வெற்றியாளர்களாக இருக்கிறாங்க, அதாவது பாஸ் ஆனவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படி அர்த்தம். அப்ப முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களில் சிலர்களாகிறவர்கள் நாஜிஹூன, தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள், வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. நஹனு நாங்களாகிறவர்கள், லாஇபூன விளையாடக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்ற ஒரு ஹபர் முடியுது. அப்ப இங்க ஹபர் மௌசூஃபாக வந்திருக்கு. அப்போ சிஃபத்தை தேடுது. அப்ப அதுவும் ரஃபுடைய நிலையில தான் வரணும். ரெண்டுமே ரஃபுடைய நிலையில தான் இருக்கு, பாரிஊனங்கிறதும் அல் பாரிஊனங்கிறதும். எந்த ரஃபுடைய நிலையில உள்ளது இங்க பொருந்தும்னா நாம கவனிக்கணும், மௌசூஃப் அலிஃப்லாம் இல்லாமல் இருக்குது. அப்போ அதற்கு பொதுவாக நாம் அலிஃப்லாம் இல்லாத சிஃபத்தை கொண்டு வருவதுதான் பொருத்தம். அப்போ நஹனு நாங்களாகிறவர்கள், லாஇபூன பாரிஊன திறமையான விளையாடுபவர்களாக இருக்கின்றோம் அப்படிங்கிற அர்த்தம் தான் இங்கே பொருந்தக்கூடியதாக இருக்கும். அடுத்த உதாரணம், ஹாஉலா இர்ரிஜாலு ஃபல்லாஹூன, இந்த நபர்களாகிறவர்கள் ஃபல்லாஹூன விவசாயிகளாக இருக்கிறார்கள். அப்போ இந்த ஃபல்லாஹூன ஹபர் மௌசூஃப் ஒரு சிஃபத்தை தேடுது. இதற்கு எந்த சிஃபத்து பொருந்தும்? நஷீத்தூனவா லாஇபூனவா அப்படின்னு பார்த்தா நஷீத்தூன தான் பொருந்தும். லாஇபூன வைத்தால் தப்பா கிடையாது. ஆனால் ஃபல்லாஹுனங்கிற மௌசூஃபிற்கு பொருந்தக்கூடிய சிஃபத்து எதுனா ஃபல்லாஹூன் தான். ஃபல்லாஹூனுக்கு பொருந்தக்கூடியதான சிஃபத்து நஷீத்தூன, சுறுசுறுப்பான விவசாயிகளாக இருக்கின்றார்கள். அப்ப நஷீத்தூன தான் இங்கே பொருந்தக்கூடியதா இருக்கும். அடுத்து ரஷீதுன் வ சஅதுன் வ சயீதுன், ரஷீதும் சஅதும் சயீதும் ஆகிறவர்கள் அத்திப்பாஉ மருத்துவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இது ஹபர் மௌசூஃப், ஒரு சிஃபத்தை தேடுது. எந்த சிஃபத்து பொருந்தும்? மாஹிரூன என்பது பொருந்தக்கூடியதா இருக்கும். திறமையான மருத்துவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா இது ஒரு முதக்கர் ஜம்ஆன ஒண்ணு. அப்ப மாஹிரூன என்பது பொருந்தக்கூடியதாக இருக்கும். மாஹிரூன திறமையான மருத்துவர்களாக இருக்கிறார்கள். அடுத்த உதாரணம், ஹாவுலாஇ இவர்களாகிறவர்கள் மினல் உலமாஇ, உலமாக்களிலிருந்தும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்ப மின் ஜாரல் உலமாயி மஜ்ரூர் மௌசூஃப், ஒரு சிஃபத்து தேடுது. என்ன சிஃபத்து இங்க பொருந்தும்? அல் ஆபிதீன என்பதா ஆபிதீன என்பதா பார்த்தா அல் ஆபிதீன். காரணம் நமக்கு தெரியும், மௌசூஃப்ல அலிஃப்லாம் இருக்கு. அப்ப அல் ஆபிதீன் இங்க பொருந்தக்கூடியது. அப்ப வணக்கசாலிகளான உலமாக்களிலிருந்தும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பது பொருந்தும். அடுத்த உதாரணம் பாருங்க. ஹல் அன்தும் துல்லாபுன் டேஷ் ஃபி ஹாதிஹில் மதரசத்தி என்னும் வார்த்தை. நீங்களாகிறவர்கள் மாணவர்களாக இருக்கிறீர்களா? டேஷ் ஃபி ஹாதிஹில் மதரசத்தி, இந்த மதரசாவிலே. இந்த இடத்துல, இந்த கோடிட்ட இடத்துல எது பொருந்தும்? முத்தஅல்லி மூனவா முத்தஅல்லி மத்துனா? முத்தஅல்லி மூன பொருந்தக்கூடியதா இருக்கும். ஏன்? துல்லாபுங்கிறது முதக்கர் ஜம்உ, அங்க முத்தஅல்லி மூன என்பது பொருந்தக்கூடியதா இருக்கும். அப்ப இல்மு கற்கக்கூடியவர்கள் என்ற அர்த்தம். இந்த மதரசாவிலே இல்மு கற்கக்கூடிய மாணவர்களாக இருக்கின்றீர்களா நீங்கள் என்பது இங்க பொருந்தக்கூடியதா இருக்கும். அடுத்த உதாரணம் பாருங்க. உலாயிக முஃமினூன டேஷ். உலாயிக்க அவர்களாகிறவர்கள், முஃமினூன முஃமின்களாக இருக்கிறார்கள். சுவாதி கூன என்பதுதான் பொருந்தும். ஏன்? சுவாதிகீனங்கிறது நஸ்பு ஜருடைய ஹாலத்துல இருக்கு. முஃமினூன என்ற ஹபரோ அது ரஃபை நிலையில உள்ள ஒரு சிஃபத்தை தேடுது. அப்ப சுவாதிகூன என்பதுதான் பொருந்தும். முஃமினூன சுவாதிகூன, உண்மையான முஃமின்களாக இருக்கின்றார்கள். அடுத்த உதாரணம் பாருங்க. ஃபி ஐதில் அவுலாதி, சிறுவர்களினுடைய கரங்களிலே இருக்கின்றது டேஷ் ஜவா இசு. ஜவா இசுனா என்ன அர்த்தம்? அவார்ட்ஸ், அதாவது விருதுகள் என்ற அர்த்தம் கொடுக்கும். அப்போ இங்க அல் அவுலாதிங்கிற மஜ்ரு முலாஃப் இலைஹி, ஃபி ஜாரு இது மஜ்ரூர் முலாஃபு, அல் அவுலாதி முலாஃப் இலைஹி மௌசூஃப். இப்ப ஜர்ருடைய நிலையில தான் இங்க ஒரு சிஃபத்து தேவைப்படுது. அப்ப இங்க ஜர்ருடைய நிலையில உள்ள சிஃபத்து அந்நாஜிஹீன. அப்ப அந்நாஜிஹீன தான் இங்க பொருந்தும். ஃபி ஐதில் அவுலாதின் நாஜிஹீன, வெற்றியாளர்களான சிறுவர்களினுடைய கரங்களிலே இருக்கின்றது ஜவாஇசு விருதுகள் ஆகிறது என்பது பொருந்தக்கூடியதா இருக்கும். அடுத்த உதாரணம் பாருங்க. ஃபில் ஜாமிஇ, ஜுமுஆ பள்ளிவாசலிலே என்ற அர்த்தம். அப்ப ஜும்ஆ பள்ளிவாசலிலே இருக்கின்றார்கள் முசல்லூன தொழுகையாளிகளாகிறவர்கள். அப்போ முசல்லூனங்கிறது முப்ததா, ஃபீவுடைய தாழ்லுக்கு தான், போக்கப்பட்ட தாழ்லுக்கு தான் ஹபர். அப்ப முசல்லூனங்கிற முப்ததா மௌசூஃப் ஒரு சிஃபத்தை தேடுதுன்னா ரஃப பெற்ற நிலையில உள்ள சிஃபத்தை தான் தேடும். அப்படிப்பட்ட சிஃபத்து எதுங்க? கசீரூன. அப்ப முசல்லூன கசீரூன, அதிகமான தொழுகையாளிகளாகிறவர்கள் ஜுமுஆ பள்ளிவாசலிலே இருக்கின்றார்கள் என்று நாம இந்த உதாரணங்களை முடிக்கிறோம். இந்த உதாரணங்கள் நமக்கு சொல்லும் பாடம் என்ன அப்படின்னா, ஒரு மௌசூஃபை சிஃபத்து இந்த இரண்டிற்குமான தொடர்பு இஅராபில் ஒற்றுமை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அதையும் தாண்டி ஒன்று விஷயம்தான் அர்த்தத்திலேயும் கொஞ்சம் பொருத்தமானதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகப்படியான விஷயத்தையும் இந்த இரண்டாவது பயிற்சி நமக்கு சொல்லித் தருது. அதை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது பயிற்சியில இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அரபியில தர்ஜுமா செய்யணும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்படியே இந்த அத்தருசு சாபிஉ ஏழாவது பாடம் முடிவு பெறுது. இந்த பாடத்துல ஆசிரியருடைய கேள்விகள்னு சிலதை நாம பார்த்தோம். இப்போ பாடம் நடத்திய ஆசிரியர் என்ற அடிப்படையில என்னுடைய சில கேள்விகள் இங்க நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதையும் கொஞ்சம் நம்ம நல்லா பார்க்கணும். முதல் கேள்வி, ஜம்இன் வகைகள் எத்தனை, அவை என்ன? ஏன்னா நம்ம பாடத்துல பாடம் சார்ந்த விஷயங்களையும் தாண்டி ஒரு சில ஜாயிதான நஹவினுடைய சட்டங்களை நம்ம சொல்லியிருப்போம். அதைகளை ஒரு கேள்வியாக தொகுத்து கொடுத்திருக்கிறோம். இதையும் ஒரு பயிற்சியாக எடுத்து நாம பார்க்கணும். முதலாவது ஜம்இன் வகைகள் எத்தனை, அவை என்ன, ஆரம்ப பாடங்கள்ல சொன்னோம். இரண்டாவது ஜித்தன் எனும் வார்த்தையினுடைய தர்கீப் என்ன, அதையும் நாம சொல்லியிருக்கிறோம். அதே போன்று மிம் மக்கத்தில் முகர்ரமதி எனும் வாக்கியத்தில் பேசப்பட்ட விளக்கம் என்ன, கைரு முன்சரிஃபினுடைய சுருக்கமான சட்டங்களை இங்க நாம சொன்னோம். அதை பற்றி சுருக்கமான முறையில நாம ஒரு பயிற்சியாக எடுத்து எழுதி வைத்துக் கொள்வது நமக்கு பிரயோஜனமானதாக இருக்கும். ஃபீ ஹாதிஹில் மத்ரசதி, இந்த வாக்கியத்துல பேசப்பட்ட விளக்கம் என்ன, பதல் முபுதல் மின்ஹு குறித்து நாம சொல்லியிருந்தோம். அதையும் தாண்டி இந்த பாடத்துடைய சுருக்கம் என்னன்னு கேட்டிருக்கோம். அதாவது அத்தருசு சாதிசுன்னு ஆறாவது பாடத்தை பார்த்தோம். அங்கேயும் மௌசூ சிஃபத்தை குறித்த விளக்கங்கள் தான். அத்தர்சு சாபிஉன்னு இப்பொழுது நாம பார்க்கிற பாடமும் மௌசூ சிஃபத்தை குறித்து தான். என்ன விளக்கம், குறிப்பா இந்த பாடத்தினுடைய சுருக்கம் என்ன என்பதையும் நாம் ஒரு பயிற்சியாக, ஒரு என்னுடைய கேள்வியாக எடுத்து இதை நம்ம ஒரு பயிற்சியாக எடுத்து பார்த்தோம் என்றால் நாம் படித்த பாடங்கள் நினைவு இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி நம்ம அத்தர்சு சாபிஉ எனும் ஏழாவது பாடம் முடிவு பெறுகிறது இன்ஷா அல்லாஹ். அத்தர்சு சாமினு எட்டாவது பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நாம பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.